நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருந்தால் என்ன பலன் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் ராசியும் லக்னமும் ஒன்றாக இருந்தால் பெரும்பாலான பேருக்கு விவாகரத்தான் இருக்கும். சிலருக்கே ஒரே லக்னம் ராசி அமைந்து விடுவது உண்டு. இத்தகைய ஜாதக அமைப்பினால் பாதிப்பு எதுவும் உண்டா என்றால், லக்னாதிபதியும் ராசிநாதனும் ஒன்றாக இருந்தால் நல்ல தசாபுத்தி நடக்கும்போது சிறப்பான பலன்களும், மோசமான தசாபுத்தி நடக்கும்போது மிக மோசமான பலன்களும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ராசிநாதனும் லக்னாதிபதியும் நட்பாக அமையும் போது இவர்கள் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறுவார்கள். ஆனால் சிலருக்கு லக்னாதிபதி ராசிநாதனுக்கு பகையாக அமைந்து விடுவது உண்டு. அது போன்ற அமைப்பை பெற்றவர்களுக்கு வாழ்வில் அதிக தோல்வி ஏற்படும். உதாரணமாக நேர்முக தேர்வில் முதல் 2 சுற்றில் வெற்றி பெற்றாலும் மூன்றாவது சுற்றில் தோல்வியடைந்து வெளியேறுவார்கள். எனவே இந்த லக்னாதிபதியும் ராசிநாதனும் ஒன்றாக அமைவது நல்ல பலனை தரும் என்றாலும் அவை இரண்டும் பகையாக அமைந்துவிட்டால் எந்த காரியத்திலும் கடுமையாக முயற்சிக்கு பின்னரே வெற்றி கிடைக்கும். உதாரணமாக கடக லக்னம் கடக ராசியை ஜாதக அமைப்பாக பெற்றவர்கள் மிகவும் நாணயமாக நடந்து கொள்வார்கள். இவர்கள் சொன்னதை செய்வோம், செய்வதையே சொல்லுவோம் என்ற கொள்கையை பின்பற்றுபவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள். எதிலும் நிலையான வெளிப்படையான முடிவை எடுப்பார்கள். ஆகவே ஒரே லக்னம் ராசி என்ற ஜாதக அமைப்பில் நல்ல பலன்களும் இருக்கின்றன, கெடு பலன்களும் இருக்கின்றன என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.